ஓகே. இப்போ பொதுவாக ஒரு இந்த பிரச்சனை வந்து முன்னாடி சொல்லுவாங்க, ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் முப்பது வயசுக்கு மேலே இந்த டென்சிட்டி குறையுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எதனால் குறையுது?
நம்முடைய உடம்புல கால்சியம் வந்து உணவுலேருந்து கிடைக்கிறது ஒரு பக்கம், உடம்புல கன்வெர்ட் ஆகிறது ஒரு பக்கம், கால்சியமாக கன்வெர்ட் ஆகிறது. இந்த கன்வெர்ட் ஆகிறதுக்கு நமக்கு சூரிய ஒளி ரொம்ப அவசியம். சூரிய ஒளியில் வேலை பார்க்குற வரைக்கும் நமக்கு இந்த பிரச்சனை இருந்ததில்லை. உடல் உழைப்பால் மட்டும் முன்னேறிக்கிட்டு இருந்த ஒரு சமுதாயம் அது, விவசாய சமுதாயமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, எப்போ நம்ம தலைக்கு மேலே ஷீட்லாம் போட்டு நம்ம நிழலில் ஒதுங்கி நிழலில் சுகமாக வேலை பார்க்க ஆரம்பித்தோமோ அப்போ சூரிய உதய ஒளிங்கிறது நம்ம மேலே படாத மாதிரி வாழ்க்கை அமைச்சிக்கிறதும், நடக்காத மாதிரி வாகனங்களில் போகிற வாழ்க்கையை அமைச்சிக்கிறதும். ஏன்னா நடக்கிறதும் போது அந்த வேலை வாங்க வேலை வாங்க தான் அந்த போனுக்கு ஒரு டிமாண்ட், அங்கே அது டிமாண்ட் பண்ணி உடல்லேருந்து கால்சியத்தை இழுத்துக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. அது தசைகளை எப்படி நம்ம வே உடல் உழைப்பு ஜிம்முக்கு போயிட்டு வரணும், தசை எவ்வளோ நல்லா தூக்கி தனித்தனியாக தசைகள் தெரிகிற அளவுக்கு இருக்கோ, அவங்களுக்கு எப்படி போன் மாஸ் இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு கால்சியம் உடலில் இருந்தால் கூட வேலை செய்யாதவங்களுக்கு இருக்குமான்னா கேள்விக்குறி. ஸோ ரெண்டும் சேர்ந்து தான் அது அமையும். ஸோ நமக்கு வந்து அது ரொம்ப முக்கியம்னாலும் நாற்பது வயசு வந்து நம்முடைய குரோத் வந்து கிராஃபிக் மூலமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கிற வயசு. நாற்பதுக்கு அப்புறம் தேய்மானம் தான். ஸோ நாற்பதுக்கு அப்புறம் நம்ம உடம்புல எல்லா உரு உறுப்புகளுமே தேய்மானத்தை நோக்கி போகும். உணவில் இருந்து உறிஞ்சிற சக்தியும் சில நேரங்களில் குறையிறதுக்கான வாய்ப்பு நாற்பதுக்கு அப்புறம் இருக்கும். அந்த நேரம் தான் எலும்பு உளுத்து போக ஆரம்பிக்கிற நேரம்னு சொல்லுவோம். எலும்புடைய வீக்னஸ் ஃபீல் பண்ணுற ட டைம். இருதயம் உடலாகவும் ஃபீல் பண்ணும், நம்ம மனிதனாகவும் அதை நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம் நாற்பதுக்கு அப்புறம்.